ஆன்டி டெரரிஸ்டுக்கு எதிரான மாநாடாக போட்டாங்களா இல்லையா? அது டெரரிஸ்டுக்கு எதிரான மாநாடு இல்லை, முஸ்லீம் நாடு வளர்ந்துடக்கூடாதுன்னு போட்ட மாநாடு, முஸ்லீம் நாடுகள் ஒன்றிணைஞ்சிடக்கூடாதுன்னு போட்ட மாநாடு.
இல்ல, அந்த வார்த்தையை நம்ம சூசகமாவே எடுத்துக்கலாம்.
முஸ்லீம்கள்
டெரரிஸ்ட்ன்னு இவங்க முஸ்லீமை சொல்ற மாதிரி தெரிஞ்சுன்னா அவங்க அவங்களே சொல்றாங்கன்னே எடுத்துக்கலாம்.
இல்லை அவங்களுடைய இன்னைக்கு வந்து வேர்ல்டில் அவங்க வச்சிருக்கிற பேர் தீவிரவாதத்துக்கு எதிரான நடவடிக்கை. தீவிரவாதத்துக்கு எதிரான நடவடிக்கை. ஐநா என்ன பேசுகிறாங்க, எவன் பேச்சு கேட்குறான்? இங்கே சமீபத்தில் இலங்கையில் நடந்த இனப்படுகொலையே பொத்தி மூட்டு உட்காந்துருக்கானுங்கன்னா இவனுங்கெல்லாம் என்னத்தை மனித சஞ்சலத்தை வாழ தகுதியற்றவன் தான் சொல்கிறாங்க.
கண்டிப்பா
கண்ணு முன்னாடி நடந்தது. ஐநா என்ன பண்ணும்? உனக்கு ஐநான்றது என்ன வேலை? உனக்கு எந்த நாட்டில் மனித உரிமை மீறல் ஏற்படுதோ, எந்த நாட்டில் இன அழிப்புகள் ஏற்படுதோ அங்கே இறங்கி நீ உன் வேலையை காட்டணும்.
நடந்தாங்க.
இப்போ செய்கிறியா நீ? அமெரிக்காவுக்கு அடிமையாக இருக்க. அந்த ஐநான்னு உருவாக்கிட்டு அவன் அவன் நாட்டுக்குள்ளேயே வச்சுக்கிட்டான் ஐநாவை.
அதுதான் இப்ப அது
இப்போ இதுக்கு தானே அப்போ ஹிட்லர் இந்த இடத்துல ஹீரோவாக பார்க்குறோமா இல்லையா நம்ம?
வேற எங்கன்னா நடந்தா வேற யாராவது காரணமா இருந்தா ஐநா கேட்கும். அவங்களே காரணமா இருக்கும்போது எப்படி ஐநா கேட்கும்? அது ஒண்ணு இருக்குல்ல.
என்னத்தை சொல்கிறது? அதனால் இவருக்கு வந்து என்னது சமாதான விருதா, என்னது அமெரிக்கான விருது வேணும்னு சொல்கிறாரு, நோபல் பரிசு வேணுன்றாரு.
இல்ல இல்ல, அவர் என்ன சொல்றாரு, நோபல் பரிசு வேணும் எனக்கு, ஏன்னா நான் சொன்னதுனாலதான் இப்போதைக்கு அது நிறுத்தி வச்சிருக்காங்க.
இவனுக்கு வேணா ஒரு 2 தொடப்பக்கட்டு வாங்கி தொடப்பக்கட்டை பரிசு வேணால் கொடுக்கலாம்.